பாக்கியா, ராமூர்த்தி எல்லாருமே சேர்ந்து ரூமுக்கு வராங்க. வந்த உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சாவித்திரியை பார்த்தது தெரியுமா? ஆமாம் பாக்கியா, நீ எப்படி போயிட்டு சாவித்திரியை கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு பாக்கியா சொல்கிறாங்க, இல்லை அத்தை, அவங்கள எப்படியாவது உங்ககிட்ட பேச வைக்கணும், ஒரு ஃபோன் நம்பர் கிடைக்குமான்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்ன இடத்துக்கு நான் போய் பார்த்தேன். ஆனால் அவங்க இங்கேயே ஷிஃப்ட் ஆகிட்டாங்க, அதனால தான் என்னால் அவங்கள கூட்டிகிட்டு வர முடிஞ்சுது அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா பாக்கியா, எனக்கு சொல்லவே முடியாது, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. உனக்கு ஒன்று தெரியுமா, சின்ன வயசில் பட்டு பாவாடை சட்டை ஒரே மாதிரி ரெண்டு பேருமே போட்டுப்போம். போட்டுக்கிட்டு எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு வருவோம். போயிட்டு வந்தோடனே எல்லாரும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, என்ன நீங்கள் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சா அப்படின்னு கேட்பாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா. ஆனால் என்ன சொல்கிறதுனே தெரியல, அப்போ அவ்வளோ சந்தோஷமாக இருக்கு பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம், நீ என்ன என்னை பற்றி அப்படி சொல்லியிருக்க உன்னோட ஃப்ரெண்டு கிட்ட அப்படின்னு ராமூர்த்தி கேட்குறாரு. அவ வேற எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு தெரியாமல் சொல்லிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. நீ என்னை பற்றி இப்படி சொல்லியிருக்க, ஆனால் நான் உன்னை பற்றி எல்லாருக்கிட்டையும் என்ன தெரியுமா சொன்னேன்? அப்பா எனக்கு பார்த்துருக்க பொண்ணு ஹீரோயின் மாதிரி இருப்பா, சூப்பராக இருப்பா அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு ராமூர்த்தி சொல்கிறாரு. ஓ தாத்தா, ஹீரோயின் மாதிரி இருப்பாங்களா பாட்டி, அவ்வளோ அழகாக இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இனியா கேட்குறாங்க. ஆமாம், நீ எவ்வளோ அழகாக எங்கே இருக்க பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ராமூர்த்தி சொல்லிட்டு இருக்காரு. ஆமாங்க, சாவித்திரி கூட ரொம்ப வயசான மாதிரி இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அதான் நான் தான் சொன்னல, நீ ரொம்ப எங்கா இருக்க அப்படின்னு ராமூர்த்தி சொல்கிறாரு. அப்படியே வெக்கப்படுறாங்க. ஐயோ பாட்டி வெக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இனிமே நான் வந்து சாவித்திரி கிட்ட அடிக்கடிக்க பேசுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் பேசலாம், கும்பகோணம் கூட மறுபடியும் வரலாம், அடிக்கடிக்க நீங்கள் பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே ஓடி வராங்க செல்வி ஜி எல்லாருமே வராங்க. வந்தவுடனே என்ன ஒரே கேஸ் ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. அமிர்தா எல்லாருமே கேஸ் ஆஃப் பண்ணுறாங்க. ஐயோ அக்கா, நீங்கள் பாலை வச்சுட்டு எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அமிர்தா. ஏன் நான் பாலெல்லாம் வைக்கல, நான் வந்து மார்க்கெட் போனேன், போயிட்டு வரத்துக்கு அது அரை மணி நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு செல்வி சொல்கிறாங்க. அப்போ யார் பால் வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தா பார்த்துட்டு இருக்காங்க. பாலெல்லாம் பொங்கிட்டு வீடு ஃபுல்லாக கேஸ் ஸ்மெல் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே ஜெனி வராங்க. நான் தான் பால் வச்சேன், குழந்தை அழுதுன்னு போயிட்டேன். என்ன போயிட்டீங்க, இங்கே பாருங்க என்ன நடந்திருக்கு பாருங்க, பால் பொங்கி இங்கே வந்து ஆஃப் ஆயிருக்கு, ஆஃப் ஆகி ஃபுல்லாக கேஸ் ஸ்ப்ளிட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க ஜெனி. இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருந்தால் எப்படி, இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. நான் என்ன பெருசாக தப்பு பண்ணிட்டேன், ஏதோ பால் பொங்கிடுச்சு, இந்த மாதிரி ஆயிடுச்சு, இப்போ நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. அதுக்குள்ளே எழிலும் வராரு, சரி ரெண்டு பேருமே வராங்க. வந்தவொடனே நடந்த எல்லாத்தையுமே கேட்குறாங்க, என்ன நடந்ததுன்னு. இல்லை இவங்க வந்துட்டு பாலை வச்சுட்டு ஆஃப் பண்ணாமல் போயிட்டாங்க, அது அப்படியே பொங்கி ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக வந்து கேஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடுங்க, இதுக்காகவா திட்டிகிட்டு இருக்கீங்க, நடந்தது நடந்துடுச்சு, யாருக்கும் எதுவும் ஆகலைல்ல. இல்லை அப்படி சொல்ல முடியாதுல்ல, இந்நேரம் வீடு என்ன ஆயிருக்கும், ஃபுல்லாக கேஸ் ஆயிருக்கு, கொஞ்சம் கவனமாக செய்யணும்ல அப்படின்னு அமிர்தா சொல்கிறாங்க.
நான்லாம் கவனமாக தான் செய்வேன், ஏதோ ஒரு அவசரம் தான் போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ என்ன சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, அதெல்லாம் போடக்கூடாது. அம்மா நான் உங்கள் ரெண்டு பேரை நம்பி தான் விட்டுட்டு போயிருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேர் வீட்டை சூப்பராக பார்த்துக்கணும், புரியுதா? இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது, விடுங்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நான் வேணா துடைக்கட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நானே தொடச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தா சொல்கிறாங்க. அங்கே வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அக்கா ஹோட்டலுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, நான் போகணும் அப்படின்னு அமிர்தா சொல்கிறாங்க. சரி நீ போ அமிர்தா, நான் வந்து வீட்டு வேலை முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு செல்வி சொல்கிறாங்க. ஆ இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல நானே வீட்டு வேலை முடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயா இல்லை இல்லை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி சொல்கிறாங்க. அமிர்தா சொல்கிறாங்க, இல்லை நானே முடிச்சுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி சொல்கிறாங்க. ஒரு பாலே உங்களால் பார்த்துக்க முடியல, நீங்கள் எப்படி வீட்டை பார்த்துப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தா கேட்குறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி விடுங்க, பிரச்சனைலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சமாதானப்படுத்துகிறாங்க. எழில் செழியன் ரெண்டு பேருமே. ராதிகாவோட அம்மா பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ராதிகா வந்து பேசுகிறாங்க, அம்மா விடுங்கம்மா, தெரியாமல் அவர் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாரு ராதிகா, நீயும் மையுவும் தனியாக இருக்கீங்கன்னு நினச்சி தான் நான் அவர் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனால் கடைசியில் என்னையே அடிக்க வந்துட்டாரு. அப்போ உன்னை எப்படி அவர் சந்தோஷமாக பார்த்துப்பாரு? நானே உன்னை கஷ்டப்படுத்திட்டேன், தெரியாமல் இவரை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி உன்னை கட்டாயப்படுத்தி உன் வாழ்க்கையை நான் அழிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகாவோட அம்மா. இப்போ நான் என்னம்மா பண்ணுவேன்? அவர் உண்மையாகவே என் மேலே பாசமாக தான் இருந்தார். அவங்க அம்மாவை பார்த்ததுக்கு அப்புறம் தாம்மா இப்படிலாம் நடந்தது. அவங்க அம்மாவை இங்கே கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு என்ன பழி வாங்கிட்டாருமா, கடைசியில் குழந்தையும் இறந்துடுச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஆமாம் நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். அந்த குழந்தை உருவான போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்போ தான் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பிடிப்பு வரும்னு நான் நினச்சேன். ஆனால் கடைசியில் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நீ ரெஸ்ட் எடுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. கோபி வீட்டுக்கு வராரு. வந்த உடனே சுற்றி தேடுறாரு, ஃபைலை காணோம், ஃபைலை பார்த்தீங்களான்னு. எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்க. ராதிகாக்கா எனக்கு தெரியாது, என்ன எல்லாத்துக்கும் இப்படி பதில் சொல்கிறீங்க? அப்படி தான் சொல்லுவேன், எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வர கோவத்துக்கு நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கோபி அங்கேருந்து போகிறாரு. ராதிகாவோட அம்மா போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. போயிட்டு ஈஸ்வரின்றவங்க என் பொண்ணு வந்து கொடுமைப்படுத்தி கருவை கலைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் தராங்க. சரிம்மா ஒரு கம்ப்ளைண்ட்டாக எழுதி கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. ராதிகாவோட அம்மாவும் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.